கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் thally தொகுதி தேன்கனிக்கோட்டையில் இந்திய கூட்டணியின் வேட்பாளர் கே கோபிநாத் அவர்களை ஆதரித்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மாபெரும் பிரச்சார பேரணி செய்யப்பட்டது. இந்த பிரச்சார பேரணிக்கு தலைமை காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் thaen.ku Anwar பேரணியை தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் எஸ் .ஏ முரளிதரன் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட தலைவர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் முன்னிலை வகித்தனர். இந்த பேரணியில் நகர தலைவர் பால்ராஜ், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் மஞ்சுநாத், எஸ்சி எஸ்டி மாவட்ட தலைவர் அசேன் ராஜா, மாவட்ட செயலாளர் சண்முகம் துரை, மாவட்ட செயலாளர் அக்மல், மாவட்ட செயலாளர் தாஸ், பிசிசி சீனிவாசன், thally தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சுயலுதன் மற்றும் நூற்றுக்கணக்கான மக்கள் காங்கிரஸ் கைச்சின்னத்திற்கு தீவிர வாக்கினை சேகரித்து அந்த பகுதியில் உள்ள கிராமங்கள் தோறும் வீடுகள் தோறும் சென்று கோபிநாத் அவர்களை ஆதரித்து கைச்சின்னத்திற்கு தீவிர வாக்கினை சேகரித்தனர். செய்தியாளர் சிவபிரகாஷ்.